ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்குது, இது மிகவும் அவசியங்க. தமிழக பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியர்கள் அனைவருமே மிக பெரிய அளவில் போராட்டங்களில் ஈடுபட்டுட்டாங்க. ஸோ ஆசிரியர்கள் போராட்டம் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் மற்றும் டிபிஐ வளாகத்தில் இந்த முற்றுகை போராட்டத்தை தொடர்ந்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ டிபிஐ வளாகத்தில் இரண்டாம் நாள் 1000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. போராட்டத்தில் ஈடுபடுறவர்களை வந்து பார்த்திங்கன்னா கைது நடவடிக்கையும் செஞ்சுருக்காங்க. சென்னை டிபிஐ வளாகத்தில் இரண்டாம் நாள் 1000த்துக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டு மண்டபங்களுக்கு அழைத்து செல்லப்படுகின்றன. தொடர்ந்து பல மாவட்டங்களிலிருந்து ஆசிரியர்கள் டிபிஐ வளாகத்தை நோக்கிய வண்ணம் இருக்காங்க. வரும் 26/2/2024 தேதி டிபிஐ வளாகம் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் போராட்டங்கள் நடத்திருப்பதாக மிக முக்கியமான தகவல்கள் ஜாக்டோ ஜியோ அமைப்புகள் சார்பாக நமக்கு வெளியாகிருக்கு. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள், பல்வேறு தரப்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுங்க அப்படின்ட்டு போராட்டத்தில் ஈடுபட குதிச்சுட்டாங்க. ஸோ போராட்டத்தோடைய இறுதி கட்டத்தில் கண்டிப்பாக தேர்தல் வாக்குறுதிகளில் என்ன குறிப்பிட்டிருக்காங்களோ அதை விரைவில் நிறைவேற்ற போகிறாங்க. முதல் கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு பணி நியமனத்திற்குண்டான ஆணைகள் வழங்க இருக்காங்க. அதனால் கவலையே பட வேண்டாம். அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப புதிதாக வருங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் அந்த 400 பேருக்கு பணி நியமனம் எப்போ செய்வாங்க அப்படின்ட்டு அனைத்து தரப்பு மக்களுமே கேள்வி மேலே கேள்வி கேட்குறீங்க. ஸோ 400 பேருக்கு பணி நியமன ஆணைகளுக்கு உண்டான இறுதி கட்ட தீர்ப்பு இன்னும் சற்று நேரத்தில் கிடைக்கும். அந்த தீர்ப்பில் கண்டிப்பாக ஆசிரியர்களுக்கு சாதகமாக வருங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.